இன்றைய இளைஞர்கள் மன்னர்கள் என்று எதிரணி சொல்றாங்க.
ம்.
மன்னர்கள் கிடையாதுங்க, மண்ணை கவ்வி கொண்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு ஊர்ல 5 பேர் மட்டும்தான் குடிப்பான். அதுவும் ஊருக்கு ஒதுக்குப்புறமா போய் தலையில துண்டை போட்டுட்டு குடிப்பான். ஆனா இன்னைக்கு ஒரு ஊர்ல 5 பேர் தான் குடிக்க மாட்டேங்கிறான். 95% பேரா பப்ளிக்கா குடிக்கிறான். இதுதான் இன்றைய இளைஞர்களோட நிலை.
அந்த தூக்கு மேடைக்கு கட்டபொம்மனை வைக்கும்போது பெரிய ஒரு பலகை கல் மேலே நிற்க வச்சுருப்பாங்க கட்டபொம்மன். அதுக்கு அவர் சொன்னார், கட்டபொம்மன் நீங்கள் தூக்க வேணாம் அப்படின்னு சொல்லி அவரே அவர் காலில் தூக்கி போட்டதாகலாம் வரலாறு உண்டு. அப்போ இளைஞன் எப்படி இருக்கணும்? இன்னைக்கெல்லாம் முதலிரவிலே முதுமை அடைஞ்சிடறான் நம்மால். 4 வயசு குழந்தை பாலியல் துன்பத்துக்கு ஆளாதுன்னா அவர் சொல்கிறார், 48 மணி நேரத்துக்கு அந்த இளைஞன் என்ன செய்கிறானே அவனுக்கு தெரியாது சார், அது தெளிச்சி அடையிறதுக்கு 48 மணி நேரம் ஆகுன்றார், 2 நாள் ஆகுன்றார்.
கண்டாங்கி கண்டாங்கி கட்டி வந்த பொண்ணு கண்டாலே கிறுக்கேத்தும் கஞ்சா வச்ச கண்ணு.
கொஞ்சம் பாட்டு முன்ன பின்ன இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி, ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் கண்டாங்க, கொஞ்சம் பெரிய பழைய கண்டாங்கியா போயிடுச்சு, நீங்கள் கண்டதுன்னு வாய்ப்பிறாங்க.
இன்றைய இளைஞர்கள் சுதந்திர இந்தியாவில் மன்னர்கள் என்பது தவறே என்ற அணியில் பேச வந்திருக்கிறேன். முன்னாள் இளைஞர், இந்நாள் நகைச்சுவை மன்னர், மதுரை தந்த சொத்து எங்கள் மதுரை முத்து அண்ணா அவர்களை வணங்கி,
என்னை சொன்னோன்னே ஐயா எந்திரிச்சு போயிட்டார் பாருங்க. இன்னும் அவங்களே பேசி அவங்களே புகழ்ந்துக்கிறாங்க, இதுக்கு நான் ஏன்டா வந்து உட்காந்துருக்கேன் அப்படி.
ஐயா, இந்த இளைஞர்கள் ஒரு காலத்தில் இந்த அருப்புக்கோட்டையில் தெரியும், நெசவு தொழிலுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய ஊர் தான் இந்த அருப்புக்கோட்டை.
ம் ம் ம்
இந்த அருப்புக்கோட்டையில் 3 அடி குழி தோண்டி கைத்தறி நெய்வாங்க ஒரு காலத்தில்.
ம்
ஆனால் இன்னைக்கு அந்த கைத்தறியை நெய்வதற்கு ஆட்கள் இருக்கிறார்களா என்றால் கிடையாது. அது ஒன்றே போதும்.
ம்
ஏன்னா இந்த தறி ஓட்டுறவங்க வீட்டுக்கு இப்போ எங்கள் ஊர் சைடெலாம் தறி ஓட்டுவாங்க. அப்படி அவங்க வீட்டுக்கு போனால் என்ன தெரியுமா விசாரிப்பாங்க, அண்ணே கல்யாணம்லாம் ஆயிடுச்சு, அப்புறம் எத்தனை குழந்தைங்கன்னு கேட்டால் எங்கள் ஊர் பாசையில் ஒரு வேட்டி ஒரு சேலம்பாங்க.
ஆ
அதாவது ஒரு பையன் ஒரு பிள்ளை. அப்புறம் அப்படியே கேட்டார். அப்புறம் இன்னும் என்ன அப்படிங்கும்போது, பிள்ளைங்களாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தறி தான் சரியில்லை, அடுத்த தறி மாற்ற வேண்டியது இருக்குது அப்படின்னு சொன்ன அந்த தறி ஓசையுடன் தமிழ் ஓசையும் சேர்த்து ஒலிக்கக்கூடிய இந்த அருப்புக்கோட்டை மக்கள் முன்னிலையில் பேசுவதை நான் பெருமையாக நினைக்கிறேங்க.
ம் பார்த்தீங்களா, மொத்தம் 7 நிமிஷம் அருப்புக்கோட்டையை புகழ்றதுக்கு மட்டும் 4.5 நிமிஷம் செலவழிச்சிருக்கார்.
இன்றைய இளைஞர்கள் மன்னர்கள் என்று எதிரணி சொல்றாங்க.
ம்
மன்னர்கள் கிடையாதுங்க, மண்ணை கவ்வி கொண்டுட்டு இருக்கிறாங்க.
ஒரே வார்த்தை அம்மா, என்ன மன்ன கவிண்டா பாயிண்ட்டுக்கு பூரா நீங்கள் எழுதணும்.
ஏ ஏ ஒரு காலத்துல ஒரு ஊர்ல 5 பேர் மட்டும்தான் குடிப்பான். அதுவும் ஊருக்கு ஒதுக்குப்புறமா போய் தலையில துண்டை போட்டுட்டு குடிப்பான். ஆனா இன்னைக்கு ஒரு ஊர்ல 5 பேர் தான் குடிக்க மாட்டேங்கிறான். 95% பேரா பப்ளிக்காக குடிக்கிறான். இதுதான் இன்றைய இளைஞர்களோட நிலை.
ம்
அதாவது திட்டமிட்டே திசை மாறி போகிறது தான் இன்றைய இளைஞர்களோட வேலை. இப்பெல்லாம் பாருங்க, அருப்புக்கோட்டையாக இருக்கட்டும், மதுரையாக இருக்கட்டும், சேலமாக இருக்கட்டும், அப்பார்ட்மெண்ட்ல நைட் வாட்ச்மேனே கிடையாது. என்ன தெரியுங்களா காரணம்? அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் விடிய விடிய செல்போன் பார்த்துட்டே இருக்கிறான். அதனால நைட் வாட்ச்மேன் அவன் தான். ஏன்னா ஒரு காலத்தில் மண்ணுக்காகவும் பெண்ணுக்காகவும் போராடினான் ஒரு இளைஞன். ஐயா சொன்னார், வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றி சொன்னார். வீரபாண்டிய கட்டபொம்மன் மண்ணுக்காக போராடினார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மருது சகோதரர்கள் காளையார் கோயில் கோபுரத்தை தகர்ப்போம் என்று வெள்ளைக்காரர்கள் சொன்னபோது எங்கள் தலையை எடுத்துவிட்டு நீங்கள் தகருங்கள் என்று சுதந்திர இந்தியாவில் இன்று நாம் இவ்வளவு சுதந்திரமாக இருக்கிறோம் என்றால் அந்த இளைஞர்கள் செய்த வீர செயல் தாங்க காரணம்.
ம் இப்பயும் அந்த திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்டில் அவங்களுடைய உறவினர்கள் எல்லாரையும் பிடிச்சி 530 பேரை, அதில் பச்சிளம் குழந்தை முதல் கொண்டு அந்த பஸ் ஸ்டாண்டே ரத்தமாக கிடந்துச்சு. இன்னும் திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்ட் அப்படி அளவுக்கு பிரிட்டிஷ் அரசு செஞ்ச விஷயங்கள் அதெல்லாம் வந்து இளைஞர்கள் எப்படி உடல் கட்டுக்கோப்பாக இருக்குன்றதுக்கு நம்ம கட்டபொம்மனைக்கும் மருதுசவர்லாம் பார்க்கணும். அந்த தூக்கு மேடைக்கு கட்டபொம்மனை வைக்கும்போது பெரிய ஒரு பலகை கல் மேலே நிற்க வச்சுருப்பாங்க கட்டபொம்மன். தூக்கு போடுறப்ப அந்த பலகைக்குள்ள 4 பேர் சேர்ந்து பிரிட்டிஷ்காரன் தூக்குறப்ப தான் அவர் தொங்கணும் மரத்துலேருந்து. அதுக்கு அவர் சொன்னார், கட்டபொம்மன் நீங்கள் தூக்க வேணாம் அப்படின்னு சொல்லி அவரே அவர் காலில் தூக்கி போட்டதாகலாம் வரலாறு உண்டு. அப்போ இளைஞர் எப்படி இருக்கணும்? இன்றைக்கெல்லாம் முதலிரவிலே முதுமை அடைஞ்சிடறாங்க நம்மால் அவ்வளவு. அந்த எனக்கு சொன்னார் ஒரு காவல்துறை அதிகாரி, போன வாரம் தான் சொன்னார், சார் இந்த அம்மா ரெட்டியப்பட்டின்னு ஒரு கிராமத்துக்கு அண்ணன் சொல்லி தான் ஒரு பட்டிமன்றத்துக்கு போயிருந்தேன். நான் பட்டிமன்றம் தொடங்குறதுக்கு முன்னாடி இதெல்லாம் கேளுங்க, ரொம்ப ஆச்சரியமான செய்தி. கிராமம், அந்த கிராமத்தில் பேசுறதுக்கு முன்னாடி அந்த ஊர் தலைவர் என்கிட்ட வந்து சொல்கிறார், நம்ம இளைஞர்களுக்காக ஒன்று சொல்லுங்கள் சார். என்ன செய்கிறாங்க? அந்த போதை ஊசின்றதை பயன்படுத்துகிறாங்க சார். கிராமத்துக்கு அடிப்படை வசதி இல்லாத கிராமத்துக்கு எப்படி சார் வந்துச்சு? அப்போ இனிமேல் இளைஞர் நம்பி என்ன செய்ய முடியும்? 4 வயசு குழந்தை பாலியல் துன்பத்துக்கு ஆளாதுன்னா அவர் சொல்கிறார், 48 மணி நேரத்துக்கு அந்த இளைஞன் என்ன செய்கிறான்னு அவனுக்கு தெரியாது சார். அது தெளிச்சி அடையிறதுக்கு 48 மணி நேரம் ஆகும்ன்றார், 2 நாள் ஆகும்ன்றார். அப்போ பார்த்தீங்களா? அதனால தான் அவர் அந்த தலைப்பை சரியாக தேர்ந்தெடுத்துருக்கார். அவருக்கு ஒரு கரகோஷம் கொடுங்க சும்மா. இந்த செய்தியெல்லாம் வந்து சார். ஆ
இன்னைக்கு இந்த சமூகம் ஆண் பிள்ளையா தலை நிமிந்து நடுறான்னு சொல்லுது. ஆனா அவன் ஆன்லைனை பார்த்துட்டு தலை குனிஞ்சு நடந்துட்டு போயிட்டு இருக்கிறான்.
ம்
அது மட்டும் இல்லைங்க, மகாத்மா காந்தி உப்பு சத்தியாகிரகத்துக்கு 61 வயசுல 361 கிலோமீட்டர் நடந்தாரு. ஆனா இன்னைக்கு இருக்கிற இளைஞன் நேற்று அருப்புக்கோட்டையில லிஃப்ட் ரிப்பேர் ஆயிருச்சு, மொத படி ஏறி ரெண்டாவது படிக்கே மூச்சு திணற திணற திணறான். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களோட நிலைமை. பக்கத்து வீட்டுக்கார இளைஞன், நீங்க சொல்ற மன்னன், கண்டாங்கி கண்டாங்கி கட்டி வந்த பொண்ணு கண்டாலே கிறுக்கேத்தும் கஞ்சா வச்ச கண்ணு, அந்த கண்ணுக்கு 5 லட்சம் தாரேனே.
ம் ம்
அவங்க அம்மா மத்து காம்பு எடுத்து இட்டுச்சு. 3 மாசமா வாடகை கட்டல, இவன் 5 லட்சம் தரானாம்.
கொஞ்சம் பாட்டு முன்ன பின்ன இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் கண்டாங்க, கொஞ்சம் பெரிய பழைய கண்டாங்கியா போயிடுச்சு. நீங்கள் கண்டதுன்னு வாங்கி போயிடாங்க. கொஞ்சம் நீங்கள் பாட பாட நான் மன்னிப்பு கேட்டுட்டு உட்காரு.
ஐயா,
நடுவர் நிலைமை என்ன எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? உடல் உழைப்பு. எங்கள் அப்பத்தா இறந்து போகும்போது 124 வயசு. இந்த திருமங்கலம் பக்கத்தில் பேப்பரில் போட்டோம். 124 வயசு எப்படி இருந்துச்சு? எல்லாமே மேனுவல் ஒர்க் அன்னைக்கு. இன்னைக்கு எல்லாமே மெஷின் ஒர்க். யங்ஸ்டர் எதையுமே பயன்படுத்த மாட்டேங்கிறானே. இந்த அன்னபாரதி ஒரு வேக்கம் கிளீனர் ஒன்று வாங்கியிருக்கு 43,500 ரூபாய்க்கு. அந்த மிஷின் அப்படி சுவிட்சை போட்டு பிளக்க சொன்னால் குப்பை அப்புறம் உரியுது மேடம். இந்த பிள்ளை அந்த மிஷினை போட்டு ஒரு குப்பையை உறிஞ்சிக்கிட்டு அவங்க பெரியப்பா வந்திருக்காரு. நல்லா இருக்கியாம்மா பாரதி அப்படின்னாரு. வேட்டியை காணாம். 8ஆம் நம்பரில் வச்சதுனால வேட்டியை காணாம். 15ல் வச்சிருந்தா குடல் வரைக்கும் உருவிட்டு போயிருக்கும் போல.
பேச்சு என்றால் ஒரு இளைஞர்களுக்கு அந்த தலைமை பண்பு, பேச்சு கலை வேணும். அரசியல்வாதியா இருக்கட்டும், பேச்சாளர்களா இருக்கட்டும், அந்த பேச்சு கலை இருக்கணும்.
ம்
ஐயா, நான் சேலத்திலேருந்து வரேன். மாமன்ற கூட்டத்தில் ராஜாஜி பேசிட்டு இருக்கும்போது ஒரு மாமன்ற உறுப்பினர் எந்திரிச்சு எங்க ஊர் சுடுகாட்டுக்கு சுற்றுச்சுவர் கட்டணும், சுற்றுச்சுவர் கட்டணும்னு கத்திட்டு இருந்திருக்கிறான். அவனை அடக்கணும். அவர் என்ன தெரியுமா சொல்லிருக்கிறாரு? ஏப்பா சுடுகாட்டுக்கு சுற்றுச்சுவர் கட்டணுமா, காம்பவுண்ட் கட்டணுமா? உள்ள இருக்கிறவன் எவனும் வெளியே போக ஆசைப்பட போறதில்ல, வெளியில இருக்கிறவன் எவனும் உள்ள போக ஆசைப்படுறதில்ல, அதுக்கு எதுக்கையா சுற்றுச்சுவர், நல்லதுக்கு எதையா செலவு பண்ணு அப்படின்னு சொன்னவர் தான் ராஜாஜி. ஆனா இன்னைக்கு அவன் இஷ்டத்துக்கு இருக்கிறான்.
ம்
அன்னைக்கு அப்படிதான் ஒரு அம்மா அவங்க பையனை பார்த்துட்டே அப்பா கிட்ட மரியாதையா நடந்து கடாங்குது. அதுக்கு அவன் சொல்றான், ஏமா எப்படிம்மா இந்த ஆளை கல்யாணம் பண்ண, பார்க்கறதுக்கு மகாலட்சுமி மாதிரியே இருக்கிறியே, அன்னபாரதி மாதிரியே இருக்கிறியே, எப்படிம்மா இந்த ஆளை கல்யாணம் பண்ண அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு அடுத்தது சொல்றான் அவன், இதை பாரு, உங்க வீட்டுக்காரர் அடிக்கடி என் லைன்ல கிராஸ் ஆகுறாரு, மரியாதையா எந்துக்கு சொல்லு அப்படின்னு யாரு சொல்றான்? பையன் சொல்றான். அதுக்கு அவர் வீட்டுக்காரர் வராங்க. அப்ப இந்த அம்மா சொல்லுது, ஏங்க பையனை கொஞ்சம் அமைதியா நீங்க சொன்னா கேட்டுக்குவான்ல அப்படின்னு சொல்லும் போது அவர் ஒத்துக்கல. அதுக்கு அந்த அம்மா சொல்லுது, அதுதான் ஜாதக்காரனே சொல்லிருக்கிறான்ல, அவனுக்கு தான் கட்டம் சரியில்லை, இந்த ஆடி போய் ஆவணி வந்தா அவனும் டாப்புல வந்துருவான்ல அப்படின்னு கஷ்டத்தை சொல்லி வளர்த்தன காலம் போய் இன்னைக்கு கட்டத்தை பார்த்து வாழ்ற காலமா இருக்குது.
இந்த அஸ்ட்ராலஜியில் இன்னைக்கு இளைஞர் ஏற்றுக்கிறோம். அன்னைக்கெல்லாம் பாரு, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சாதத்தை தூக்கிட்டு போவோம் பார்த்தீங்களா? அவரும் சாதத்தை வாங்கிட்டு சொல்லுவார், ஏம்மா உனக்கு வந்து 3ஆம் கட்டம் 7வது சுக்கிர திசை, ஒரு தடவை நீ திருச்செந்தூர் போயிட்டு வாம்மா. அந்த அம்மா சொல்லிச்சு, என் சொந்த ஊரே அங்கே தான் சார், அங்கேருந்தா வாரேன். முதடி.
ஐயா
அதுக்கடுத்து இன்னும் சிலர் கொண்டு வருவாங்க, பாருங்க சாமி 13ஆம் தேதி பையனுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன், அன்னைக்கு ராகு வாரேன். ஓஹோ. 23 அன்னைக்கு சுக்கிரன் வாரேன்ல.
27 பாருங்க, அன்னைக்கு கேது வரேன் பட்டுன்னு ஒரு பஞ்சாயத்தை பிடுங்கினார் சாதத்தை. கல்யாணம்னா 4 பேர் வரத்தான் செய்வேன், அதுக்காக அவன் வரேன் இவன் வரேன்னு சொல்லி நான் கஷ்டப்பட்டு கடனை உடனே கல்யாணம் நடத்திக்கிட்டேன்.
ஐயா, ஒரு காலத்தில் கலாம் படிக்கும்போது இளைஞனாக இருக்கும்போது வீடு வீடா பேப்பர் போட்டுட்டு இருந்தார் அந்த காலத்து இளைஞர்.
ம்
அதனால தான் ஒரு காலம் கழித்து பேப்பர் பேப்பராக கலாம் படத்தை போட்டிருந்தாங்க. அதுதான் உண்மை. நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன். இளைஞர்களை குறை சொல்வதற்காக நாங்கள் சொல்லவில்லை, இளைஞர்களை குறை சொல்லவில்லை. இளைஞர்கள் முதலில் நல்ல இளைஞனாக மனிதனாக தேசப்பற்றோடு வாழ்ந்தால் அதுவே அவன் மன்னராக இருப்பதற்கு அர்த்தம் என்று கூறி வாய்ப்பளித்த வசந்த் தொலைக்காட்சிக்கும் அருப்புக்கோட்டை மக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை. ஆசிரியர் வந்து வழிகாட்டுவராக இல்லாமல் வாழ்ந்து காட்டுவராகவும் இருக்க வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. வாத்தியாருக்கு சைக்கிள் தடுப்பாங்க சார், சைக்கிள் தொடச்சி வைப்பாங்க. அதெல்லாம் குரு மரியாதை மாதிரி நினச்சது அந்த காலத்தில். அதெல்லாம் இன்றைக்கி மாறிச்சே, தவறான வழிகளை போகிறார்கள் அப்படின்னு சொல்லி முன்னுரை முதல் பேச்சாளர் அழகாக தொடங்கியிருக்கார். இப்பொழுது இந்த அணியில் சரியான இளைஞர்கள் இருக்கிறார்கள். இளைஞர்கள் பயன்படாதவர்கள் அல்ல, அவர்கள் பயன்படுத்தப்படாதவர்கள். என்னைக்காவது ஏதாவது ஒரு தாய்க்குளம் எந்திரிச்சு, அம்மா குழந்தைய பார்த்து விருதுநகர் கலெக்டர் எந்திரிங்க, ஹலோ விருதுநகர் கமிஷனர் எந்திரிங்க, என்ன இவ்வளோ லேட்டாக தூங்குறீங்க சொல்லியிருக்கீங்களா? காலைல என்ன சொல்றீங்க? எந்திரி எருமை, ஆட்டோ வந்துருச்சு, நீ குளிச்சு பல்லு வலிக்கு மூதேவி, இப்படி சொன்னால் எப்படி இருக்கும் காலையில்? அவன் எருமை மாதிரியே தான் இருப்பான். படிடா படிப்பேன் கழுத, என்னத்தை படிச்சு என்னத்தை இப்படியே ஆயிடுவான். எனர்ஜியான வார்த்தையை நீங்கள் கொடுக்கணும், கொடுத்து பாருங்க, அவன் சரியாக இருப்பான் என்று சொல்லி அன்ன பாரதி அவர்கள் இந்த அணியை ஆரம்பிக்கிறார்கள். பெரிய கரகோஷம் கொடு.